அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இரண்டாம் இடம் பிடித்து அபிசித்தர் தனக்கு முதல் பரிசு அறிவிக்க உத்தரவிடக் கோரிய மனுவுக்கு பதில் தர உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இந்த வழக்கு குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Madurai மாவட்டத்தில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியானது கடந்த 17ஆம் தேதி நடைபெற்று முடிவடைந்த பரிசு அறிவிப்பின் போது சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த பூவந்தியைச் சேர்ந்த மாடுபிடி வீரரான அபிசித்தர் என்பவர் ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்தார். தனக்கு தான் முதல் பரிசு வழங்கப்பட வேண்டும் எனவும் காளைகள் தன்னை குறைவாக அடக்கியதாக கூறி கமிட்டியினர் முறைகேடு செய்ததாக அவர் ஒரு குற்றச்சாட்டு வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் இது தொடர்பாக தற்பொழுது அந்த பூவந்தியைச் சேர்ந்த மாடுபிடி வீரரான அபிசித்தர் உயர்நீதிமன்ற Madurai கிளையில் ஒரு மனு தாக்கலானது செய்திருக்கிறார். அந்த மனுவில் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் தான் கலந்து கொண்டு இரண்டாவது சுற்றில் மாடுபிடி வீரராக கலந்து கொண்டேன். அதில் மூன்றாவது சுற்று வரைக்குமாக 11 காளைகளை அடக்கியதாகவும், ஆனால் விழா கமிட்டியால் உடனடியாக இறுதி சுற்றுக்கு தேர்வு செய்யப்பட்டு பின்பு அந்த இறுதி சுற்றில் 7 மாடுகளை அடக்கிய நிலையில் மொத்தமாக 18 காளைகளை அடக்கினேன். ஆனால் விழா கமிட்டி கருப்பாயூரணியைச் சேர்ந்த மாடுபிடி வீரர் ஒருவரை 18 காளைகளை அடக்கியதாக கூறி முதல் பரிசை அவர்களுக்கு அறிவித்தார்கள். என்னை விட கார்த்திக் என்பவர் குறைவாக ஒரு காளை குறைவாகவே பிடித்தார். அதற்கான வீடியோ ஆதாரங்களையும் நான் வைத்துள்ளேன். நான் 18 காளைகளை அடக்கியதற்கான வீடியோ ஆதாரங்கள் இருப்பதாக கூறி, எனவே பரிசு அறிவிப்பில் குழப்பம் மற்றும் சில காரணங்களுக்காகவே முதல் பரிசு பெற்றவராக கார்த்திக் என்பவரை அறிவித்துள்ளார்கள். எனவே அதிக காளை அடக்கிய தன்னை முதல் பரிசு பெற்ற வீரராக அறிவிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவானது உயர்நீதிமன்ற Madurai கிளை நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்தபோது அந்த வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் மனு குறித்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விழா கமிட்டியினர் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் கடந்த ஆண்டு முதல் பரிசு பெற்ற மாடுபிடி வீரரான அபிசித்தர் இந்த ஆண்டும் தனக்கு தான் முதல் பரிசு வேண்டும், தான் தான் அதிக அளவிற்காக காளைகளை அடக்கியதாக ஏற்கனவே குற்றச்சாட்டு வைத்திருந்த நிலையில் இது தொடர்பாக உயர்நீதிமன்ற Madurai கிளையில் அவர் மனு தாக்கல் செய்த மனு மீதாக அலங்காநல்லூர் விழா கமிட்டியினர் உரிய பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்ற Madurai கிளையானது தற்போது ஒரு உத்தரவை பிறப்பித்து அந்த விசாரணைக்கும் அந்த ஒத்திவைத்துள்ளது.
சல்மான், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.